வணக்கம் நண்பா. துப்பறியும் நிவேதா சிறுகதையின் பகுதி 4 காண்போம். நகைக்கடை அதிபர் அமிர்தலிங்கம் வீட்டில் திருட்டு போன நகையை கண்டுபிடிக்க வந்த டிடெக்டிவ் சம்பா தன் அப்பாவிற்கு உடல்நிலை சரியில்லை என கூறிவிட்டு கிளம்பி சென்றான். அவர் கிளம்பி போயிட்டா யார் நகையை கண்டுபிடிப்பா? போலீஸ்லதான் கம்ப்ளைண்ட் பண்ணணுமா என்று அமிர்தலிங்கம் கேட்க, இல்லப்பா, மேடத்தை பார்க்கச் சொல்லிட்டுதான் போயிருக்கார் என்று நிவேதாவை கை காட்டினாள் சுவாதி. கவலைப்படாதீங்க அங்கிள், நிவேதா ஈஸியா கண்டுபிடிப்பாங்க. லாஸ்ட் கேஸ் கூட இவங்கதான் பிரில்லியண்டா யோசிச்சு கண்டுபிடிச்சதா சம்பா சார் அடிக்கடி சொல்வார் என நிவேதாவுக்கு புகழாரம் சூட்டினான் விஸ்வா. அப்படியெல்லாம் இல்ல சார், இவரு ஓவரா பில்ட கொடுக்குறார். நீங்க உள்ளே போய் உட்காருங்க சார், நான் தோட்டத்து பக்கம் செக் பண்ணிட்டு வர்றேன் என்றாள் நிவேதா. நீங்கதாம்மா கண்டுபிடிக்கணும் அந்த நகையை. என் பொண்ணு அவளே ஃபர்ஸ்ட் டிசைன் பண்ணியது. இனி மறுபடியும் அதை செய்ய ரொம்ப லேட் ஆகும்மா. எனக்கு 208 சவரன்கிறது பெரிச்சு இல்லம்மா. அந்த நகையில் என் பொண்ணோட திறமை இருக்குமா? அவளுக்கு விஷயம் தெரிஞ்சா மனசு உடைஞ்சு போயிடுவா என்று அமிர்தலிங்கம் சங்கடப்பட்டார். புரியுது சார், ஒரு ரூபாய் திருட்டு போனாலும் அது நம்மோட வியர்வைதானே. நம்ம பொருளை தப்பா எடுக்குற எல்லோருமே குற்றவாளிதான். கண்டிப்பா உங்க நகையை நான் மீட்குறேன். நீங்க ரிலாக்ஸா இருங்க சார், நான் செக் பண்ணிட்டு வர்றேன் என்று நிவேதா அமிர்தலிங்கத்துக்கு நம்பிக்கை கொடுத்துவிட்டு தோட்டம் பக்கம் போனாள். சுவாதி கண்ணாடி கதவு உடைக்கப்பட்டிருந்த கிச்சன் ஜன்னல் அருகில் போய் பார்த்தாள். ஜன்னலில் செங்குத்தாய் இருந்த 3 கம்பிகளும் பொறுமையாக ஆக்ஷா பிளேடு வைத்து அறுக்கப்பட்டு வெளிப்பக்கமாய் வான் நோக்கி வளைக்கப்பட்டிருந்தது. ஜன்னலின் கீழே முல்லைப்பூ கட்டப்பட்டு காய்ந்து போய் கிடந்தது. அதை குனிந்து எடுத்த நிவேதா சுவாதியை பார்த்து, இங்கு யாரும் முல்லைப்பூ வைப்பீங்களா என்று கேட்டாள். எங்க வீட்டுல சித்தியை தவிர யாரும் மோஸ்ட்லி பூவே வைக்க மாட்டோம். இந்த பூ சித்தியும் வச்சிருக்கலாம். ஆனா அவங்க இப்படி கீழே தூக்கி எறிய மாட்டாங்க. இது அன்றைக்கு எங்க கிட்ட ஜன்னல் வழியா தண்ணீர் வாங்கிய லேடியோடதாக இருக்கலாம் என்றாள் சுவாதி. இருக்கலாம் என்று யோசித்த நிவேதா, சித்தின்னா அவங்க யாரு? அவங்க இப்ப எங்கே போயிருக்காங்க என்று மீண்டும் சுவாதியிடம் கேட்டாள் நிவேதா. நிவேதா, சித்தின்னா வேற யாருமில்ல, இங்கு வேலை பார்க்குற ராதாக்காவைதான் சுவாதி சொல்றா. அந்த அக்காவை சித்தின்னுதான் சொல்லுவா என்றான் விஸ்வா. ஓ, ஓகே என்ற நிவேதா கிச்சன் ஜன்னலில் இருந்து 5 அடி தள்ளி புதிதாக சிமெண்டால் கட்டி பூசப்பட்டிருந்த நடைபாதை தரையை நோக்கி போனாள். புதிதாக கட்டப்பட்ட அந்த தரையில் 2 பேரின் காலடி தடயங்கள் பதிந்து இருந்ததை நிவேதா பார்த்தாள். கால் தடயங்கள் வந்த வழியில் மூவரும் போனார்கள். திடீரென அந்த தடயங்கள் பாதியிலிருந்து 3 பேரின் காலடி தடயங்களாய் மாறியது.
அடுத்த வீடியோவில் திருடர்கள் அருகில் நிவேதா.